Hello friends, Border Gavaskar trophy வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்திய அணியில் வந்து இன்னும் ஒரு குழப்பமான சூழல் தான் வந்து இருக்குது. யார் வந்து ஓப்பனிங் ஆட போகிறாங்க, யார் வந்து மூணாவது இடத்துல வந்து ஆட போகிறாங்க, கேஎல் ராகுல் வந்து ஆடுவாரா, இந்த மாதிரி வந்து பல கேள்விகள் வந்துருக்கு. எதற்குமே இன்னும் வந்து பதில் கொடுக்காம இந்திய நிர்வாகம் வந்து இருந்து மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து rohit sharma ஓப்பனிங் வந்து ஆட போகிறாரா, ஒருவேளை ரோஹித் வந்து வரலை, ரோஹித் ஆடலை அப்படின்னா யாரை வந்து ஆட வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுகுது. அதே மாதிரி சுப்மன் கில்லுக்கு வந்து விரலில் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு, முதல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் ஆடலை அப்படின்னா அந்த மூணாவது இடத்துல வந்து யார் வந்து களமிறங்குறது? கேஎல் ராகுலும் வந்து காயத்திலேருந்து மீண்டு வந் வந்துட்டாரா, அவர் வந்து ஆடுவாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமே வந்து தெரியலை. அந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை பற்றி ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான மிச்சல் Johnson பார்த்தீங்கன்னா virat kohli இல்லாமல் இந்தியா வந்து ஜெயிக்கிறதெல்லாம் வந்து கஷ்டம், இந்த ஒரு விதத்தில் வந்து virat kohli யை வந்து யாராலையுமே வந்து அடிச்சுக்கவே வந்து முடியாது, நெருப்பு மாதிரி அவர் வந்து இருப்பார் அப்படிங்கிற மாதிரி Johnson வந்து பேசியிருக்காரு. அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆட்டங்கள்லாம் virat kohli வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை தான் வந்து ஆடியிருக்காரு. வலை பயிற்சியிலையுமே வந்து சில virat kohli வந்து எல்லா ஷாட்ஸுமே வந்து சூப்பராக வந்து ஆடியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதற்கு முன்னதாக நடந்த நியூசிலாந்து தொடரை நம்ம வந்து இழந்தோம். அப்போ நியூசிலாந்து அன்னைக்கு எதிரான வலைப்பயிற்சியில் virat kohli வந்து கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆடினார். அதேமாதிரி பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுமார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரே ஒரு அரை சதம் மட்டும்தான் ஒட்டுமொத்தமாகவே ஆறு இன்னிங்ஸில் வந்து virat kohli அடிச்சிருந்தார். பட் இப்போ ஆஸ்திரேலியா தொடரில் virat kohli வந்து புது உற்சாகத்தோடு வந்திருக்காரு, செம ஆக்டிவாக வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து மிச்சல் Johnson வந்து virat kohli யோட நடந்த பழைய சம்பவத்தை பற்றி வந்து இப்போ வந்து குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அந்த காலகட்டத்தில் பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை வந்து நடந்துச்சு. அதில் ஆஸ்திரேலியா தான் வந்து ஜெயிச்சாங்க. பட் இருந்தாலும் வந்து இந்திய வீரர் ஒருத்தரை இந்த மாதிரி பார்க்குறது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மிச்சல் Johnson வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த டெஸ்ட் தொடரில் வந்து virat kohli வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் ஸ்லெட்ஜிங் பண்ணாங்கன்னா அதற்கு வந்து பதிலடி வந்து கொடுத்தாரு. இப்போ இது சம்மந்தமாக Johnson சொல்லும் பொழுது ஜென்ரலாகவே டெஸ்ட் cricket அப்படிங்கிறப்ப ஆஸ்திரேலிய வீரர்கள் மட்டும்தான் வந்து ஸ்லெட்ஜிங் வந்து பண்ணுவோம், எதிரணிலாம் எங்ககிட்ட வந்து பொட்டி பாம்பாக வந்து அடங்கி போயிடுவாங்க, யாருமே வந்து எங்களை வந்து சீண்ட மாட்டாங்க. ஆனால் virat kohli வந்து டெஸ்ட் cricket டை வேற ஒரு பரிமாணத்துக்கு வந்து கொண்டு போனார். அவர் அந்த தொடரில் அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன்கள் வந்து சேர்த்தார், பயங்கரமாக வந்து ஆடினார். அடுத்து வரக்கூடிய இளம் வீரர்களுக்கு டெஸ்ட் cricket டை இப்படி தான் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கொடுத்தாரு. நாங்கள் ஸ்லெட்ஜிங் பண்ணோன்னா பதிலுக்கு எங்களை அவர் வந்து ஸ்லெட்ஜிங் பண்ண ஆரம்பித்தார். ஸோ அவர் வந்து களத்தில் பண்ணுறதை பார்க்குறப்ப எங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி நான் அவரை வந்து ரன் அவுட் பண்ண ட்ரை பண்ணேன், அது வந்து சில சர்ச்சைகளாக பிரச்சனையாக வந்து மாறிச்சு. அது அவருக்கு வந்து பிடிக்கல. அடுத்த நாள் வந்து அதே கோபத்தில் வந்து இருப்பார். அவர் வந்து ஸ்லெட்ஜிங் பண்ணி அவுட் ஆக்கலாம் நாங்கள் முயற்சி பண்ணோம். அவரும் வந்து அடிக்க ஆசைப்பட்டு சில கேஷ் கொடுத்தாரு, அந்த வாய்ப்பை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அபாரமாக வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாரு, நெருப்பு மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எங்களுக்கு வந்து மரண அடி தான் அந்த டெஸ்ட் தொடரில் வந்து கிடச்சிது.
ஸோ நீ என்னை வந்து வம்புழுத்த அப்படின்னா நானும் பதிலுக்கு ஒன்று வந்து வம்புழுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் virat kohli அப்போ வந்து நடந்துக்கிட்டாரு. அதற்கு முன்னாடி இந்த மாதிரி எந்த ஒரு cricket வீரரும் வந்து இருந்தது கிடையாது. அப்போ வந்து virat kohli யை இந்த மாதிரி பார்க்குறது எங்களுக்கே வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆச்சரியமாக வந்து இருந்துச்சு. பட் அப்போ இருந்த KOHLIக்கு இப்போ இருந்த KOHLIக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ இருந்த KOHLIயை விட இப்போ இருக்க KOHLIக்கு கொஞ்சம் எனர்ஜி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பட் இருந்தாலும் வந்து அந்த ஸ்லட்ஜிங் விஷயத்தில், இந்திய வீரர்களை வந்து பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் இந்த மாதிரி வந்து பார்க்குறப்ப virat kohli டீமில் இல்லை அப்படின்னா ஆஸ்திரேலிய அணியை வந்து கண்டிப்பாக இந்தியாவால் வந்து வீழ்த்த முடியாது அப்படின்னு Johnson வந்து பேசியிருக்காரு. நன்றி.